வடமாகாணத்தில் பரவி வரும் ஆக்கிரமிப்பு களையான பாதீனியத்தினால் விவசாயத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் பாதீனிய களை அதிகளவில் பரவி வருகின்றது. இந்திய ராணுவத்தினரின் வருகையுடன் பரவிய பாதீனிய களையை இதுவரை கட்டுப்படுத்த முடியாதுள்ளது. மனிதர்களுக்கும் விவசாயத்துறைக்கும் கால்நடைகளுக்கும் கேடு விளைவிக்கும் தாவரமாக பாதினியம் காணப்படுகின்றது. விவசாய பயிர்களை அழித்து ஆக்கிரமித்து வளரக்கூடிய தன்மையுள்ளமையினால் இந்த களை பரவும் இடத்தில் பயிர்ச்செய்கை பண்ண முடியாதுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் மருந்துகள் தானே அடித்து பாவிக்கிறது. பயிர்கள் கொஞ்சம் விளைவுகள் குறைவாக இருக்கும். அதுகள் கொஞ்சம் மூடி தாண்டா கொஞ்சம் விளைவுகள் குறைவாக இருக்கும். மருந்து அடித்து கட்டுப்படுத்தலாம். இந்த கொட்டியல் கொட்டினா கொட்டினா பேருந்து திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கும். அவை கொஞ்ச காலம் பிடுங்கி துப்புரவாகி கொண்டு வந்தோன்னா பேருந்து ஒரு தரையில் பிடுங்க ஒரு தரையில் வரும் வந்து பேந்தும் பேந்தும் கூடி கொண்டு தான் போகும். பேருந்து அவை இந்த இடையிலே அப்படியே விட விட பயிர்களுக்கு பரவி கொண்டு போகும்.
ஆக்களை விட்டு பிடுங்கியும் அழியாது. அது மருந்தடிச்சும் அழிக்கிறதா தெரியல. ஒரு பதத்துக்கு பிடுங்க. இது வந்து வந்து கடிக்கும், மேல்களெல்லாம் கடிச்சு இதை கரைச்சலாக கொடுக்குது. இது ஒரு பருவத்தில் பிடுங்க வேணும். பூக்கம்னா பிடுங்கினா தான் அழிக்கும். கிலோவுக்கு 5 ரூபா படி விட்டு ஆக்களை வச்சு பிடுங்கியும் அழியலை. பிடுங்க கொள்ள கொள்ள எல்லாம் வளர்ந்து போய் கால் வழியாக தடக்கி ஆக்களை நம் கால் கையில் முன்னா கடிக்குது.
பாதினிய களை ஒன்று சுமார் 10,000 தொடக்கம் 15,000 வரையிலான விதைகளை வெளியிடுவதுடன் அந்த விதைகள் நீண்டகால வாழ்த்தகமை கொண்டதென்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதினிய கலையை 5 வருடங்களுக்குள் இல்லாதொழிக்கும் நோக்கில் ஒரு வருடத்திற்கு முன்னர் வடமாகாண சபையினால் முன்னெடுக்கப்பட்ட திட்டம் தற்போது செயலிழந்துள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
ஆக்களுக்கும் கூடான்னு சொல்லி நம்ம மனுஷருக்கு பயிர்கள் தாக்கப்படுது. இந்த பாதனி பூட்டால பயிரை கொண்டு வர முடியாம கிடக்கு. அழிக்க வேணும், இல்லாமல் இதென்ன வேணும்னு சொல்லி எல்லாம் இதண்டவே எல்லாரும் பேருந்து அதை பற்றி ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படியே கிடந்து இப்போ எல்லாம் கூடிய வாகம் இந்த பாதனியால் தாக்கப்படும். வடக்கு வாகன விவசாய அமைச்சர் தான் இதை முன் கொண்டு வந்தவை பேந்தாவே அதை பற்றி ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. வருமானங்களை எடுக்க முடியாத கட்டமாக கிடக்குது இந்த பாதனியால். இந்த பாதனி இப்போ திரும்ப திரும்ப வந்து கொண்டு தான் நிற்கிதுங்கோ. ஏன்னு சொன்னால் இது அழிகிற அளவுக்கு காணையில்.